ஓகே, ஸோ லாஸ்ட் செஷனில் what is ILO, what is ஐடிராக்னு பார்த்தோம். இப்போ ILOல என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது, ஐடிராக்ல என்னென்ன ஆப்ஷன் இருக்குன்னு ஒரு கோ த்ரூ பண்ணிடலாம். ஓகே, ஸோ that இது உங்களுக்கு என்வரான்மெண்ட்ல நீங்கள் இதெல்லாம் பார்ப்பீங்க. பட் சும்மா ஒரு நான் ஸ்க்ரீன்ஷாட் வச்சு ஒரு கோ த்ரூ கொடுக்குறேன், அதை பாருங்க அப்படின்ட்டு. ஸோ இது வந்து ஒரு ILO console. நீங்கள் ILO access பண்ணால் ப்ரௌசரில் IP address போட்டு ஆக்சஸ், https:// IP address போட்டு ஆக்சஸ் பண்ணணும். ஆக்சஸ் பண்ணதுக்கப்புறமா சம்மரி பேஜ் இருக்கும். இதுக்கு பேர் சம்மரி பேஜ். இதில் உங்களுக்கு அந்த சர்வர் பற்றியான என்டையர் இன்ஃபர்மேஷன் இருக்கும். அது என்ன மாடல், சர்வர் நேம் என்ன, என்ன ஆப்ரேட்டிங் சிஸ்டம் இன்ஸ்டால் ஆயிருக்கு, அதோட ஃபிர்ம்வேர் வெர்ஷன் என்ன, சர்வீஸ் டேக் என்ன, எல்லாமே இதில் உங்களுக்கு அந்த ஓவர்வியூ இன்ஃபர்மேஷனில் இருக்கும். நெக்ஸ்ட் அப்படியே வந்தோம் அப்படின்னா ரிமோட் கன்சோல் இந்த இருக்குல்ல, கீழே அதை கிளிக் பண்ணிங்கன்னா HTML ஃபைல அந்த ரிமோட் கன்சோல் ஓப்பன் பண்ணலாம். அந்த ரிமோட் கன்சோலில் நான் அப்போ சொன்ன மாதிரி you can able to install the OS or restart, power on, power off எல்லாமே நீங்கள் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வேற முக்கியமான தெரிஞ்ச தேவையானதை மட்டும் நான் சொல்கிறேன். ஸோ இதில் இன்ஃபர்மேஷன்லேயே ILO event lock இருக்குது. இந்த ஈவெண்ட் லாக்ல ILO சம்பந்தமான லாக்ஸை நீங்கள் பார்த்துக்கலாம். எப்போ இது யார் லாகின் பண்ணா, எப்போ லாகின் பண்ணாங்க, அதை பார்த்துக்கலாம். ஈவெண்ட் லாக் ஓகே. அடுத்து ஸோ இன்டகிரேட்டட் மேனேஜ்மெண்ட் லாக்ல ஹார்ட்வேர் சம்மந்தமான ஏதாவது ஃபெயிலியர்ஸ் இருந்தால் நமக்கு இங்கே காமிக்கும். இந்த ஹார்ட்வேர் ஃபெயிலியராக இருக்குது, இந்த ஹார்ட்வேர் ஃபெயிலியராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அது ILO ஐடிராக்லையும் நம்ம பார்க்குறதெல்லாம் ஒன்று தான், பட் வேற வேறு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆப்ஷனில் வச்சுருப்பான். இப்போ ஆண்ட்ராய்டு மொபைல் இருக்குது, iOS இருக்குது, ரெண்டோட பர்பஸ் ஒன்று தான், பட் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கு இல்லையா? அதே போல தான் ரெண்டுமே. ஸோ ஜஸ்ட் புரிஞ்சிக்க மட்டும் அண்டர்ஸ்டாண்ட் மட்டும் பண்ணிக்கோங்க இதை. அப்புறம் இது முக்கியமானது, ஆக்டிவ் ஹெல்த் சிஸ்டம் லாக். இன்ஃபர்மேஷனை கிளிக் பண்ணி there is option call active health system log. இது AHS லாக்னு சொல்லுவோம். இந்த பாயிண்ட் நோட் பண்ணிக்கோங்க, இது இன்டர்வியூ கொஸ்டின் இது. அண்ட் ஆல்சோ நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துல ரொம்ப ரொம்ப தேவைப்படும். What are the logs? இன்டர்வியூல என்ன கேட்பாங்கன்னா, HP சர்வரில் என்ன லாக் வந்து நீங்கள் வந்து வெண்டார்ட்ட கொடுப்பீங்க, what are the log you provide to vendor அப்படின்னு கேட்பாங்க. That is called AHS log, active health system log. இந்த லாகை நம்ம டவுன்லோட் பண்ணி அந்த வெண்டார் கிட்ட கொடுத்தோம்னா அவங்க ப்ராப்பராக அனலைஸ் பண்ணி சொல்லிடுவாங்க, உங்க சர்வரில் இதுதான் பிரச்சனை, மதர் போர்டில் இந்த பர்டிகுலர் இஷ்யூ பிரச்சனை, அல்லது சிபியூல இந்த நம்பர் 1 CPU பிரச்சனை, மெமரியில இந்த டிம் பிரச்சனைன்னு சொல்லிட்டு அவங்க தெளிவா நமக்கு ஒரு ரிப்போர்ட் கொடுப்பாங்க. சரி, ஈவன் தோ நம்மளால பார்க்க முடியும் இந்த டிம் தான் பிரச்சனை, இந்த இதான் பிரச்சனைன்னு, பட் இன்னும் டீப்பா அனலைஸ் பண்றதுக்கு வந்துட்டு இந்த லாக் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி செலக்ட் பண்ணா AHS lock இருக்கும், நோட் பண்ணிக்கோங்க. ILOல AHS lock கொடுப்போம், ஐடிராக்ல டெல்ல வந்து TSR லாக்னு சொல்றேன், TSR lock கொடுப்பாங்க. இதை மட்டும் சொல்றதை பண்ணிக்கோங்க.
HP ILOல AHS lock generate பண்ணி நம்ம வெண்டாட்ட கொடுக்கணும். டெல்லை பொறுத்த வரைக்கும் TSR lock generate பண்ணி வெண்டாட்ட கொடுக்கணும். சரிங்களா? நோட் பண்ணிக்கோங்க. ஃபைன். ஸோ இந்த லாக் வந்து நீங்கள் டவுன்லோட் கொடுத்தீங்கன்னா அந்த லாக் வந்து டவுன்லோட் ஆகும். அதுக்கடுத்து நீங்கள் அந்த வெண்டாருக்கு வந்து அப்லோட் அவங்களோட இதில் கேஸ் ஐடி போட்டு இதை அப்லோட் பண்ணிக்கலாம். அப்லோட் பண்ணதுக்கப்புறமா அவங்க தெளிவாக இதுதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் சிஸ்டம் இன்ஃபர்மேஷன். சிஸ்டம் இன்ஃபர்மேஷனில் சம்மரி பேஜ் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன டிவைஸ்லாம் இதில் இருக்குது, ஹார்ட்வேர் டிவைஸ் இருக்குது, அந்த டிவைஸ்ல ஸ்டேட்டஸ் இது இதெல்லாம் ப்ராப்பராக ஒர்க் ஆகுது. இப்போ இதில் வந்து ஓகே அப்படின்னு இல்லாமல் ரெட் கலர் மார்க் இருந்துச்சு அப்படின்னா there is a issue with the device. இப்போ பயாஸ் ஓகே, ஃபேன் ரெடியூடன்சி ரெண்டு ஃபேன் இருக்குது, அதான் ரெடியூடன்ட் கொடுத்துருக்கான். Memory, network, power, power supply, processor எல்லாமே ஓகே ஓகேன்னு இருக்குது. Which means எல்லாமே டிவைஸ்லாம் பக்காவாக ரன் ஆகுதுன்னு அர்த்தம். இதில் இன்ட் மார்க் இருந்துச்சுன்னா அந்த டிவைஸ்ல பிரச்சனைன்னு அர்த்தம். சம்மரி பேஜில் நீங்கள் பார்த்துக்கலாம். அதை தவிர்த்து ஒவ்வொரு ஹார்ட்வேரை பற்றியும் தனித்தனியாக நம்ம செக் பண்ணிக்கலாம். ஸோ ப்ராசஸர் என்ன ப்ராசஸர் இருக்குது, அந்த ப்ராசஸர் ப்ராப்பராக ஒர்க் ஆகுதா, இல்லை அதில் எதுவும் எரர் இருக்குதா, எத்தனை கோர் இருக்குது, எத்தனை த்ரெட் இருக்குது, அதோட கிளாக் ஸ்பீட் என்ன அப்படிங்கிறத தெளிவாக நம்ம இந்த இடத்துல பார்த்துக்கலாம். ப்ராசஸர் பற்றி ரெண்டு ப்ராசஸர் இருக்குது, ப்ராசஸர் 1, ப்ராசஸர் 2 இருக்குது, அதோட கான்ஃபிகரேஷன் இதெல்லாம். தென் மெமரியை கிளிக் பண்ணீங்கன்னா எத்தனை மெமரி நம்ம உள்ள வச்சிருக்கிறோம். லைக் இதில் பாருங்க, டோட்டல் மெமரி சைஸ் போட்டிருக்கானா, டோட்டல் மெமரி வந்துட்டு 512 GB memory. சரிங்களா? ப்ராசஸர் 1க்கு ப்ராசஸர் 1ல வந்து 12 ஸ்லாட் போட்டிருக்கோம், ப்ராசஸர் 2ல வந்து 12 ஸ்லாட் போட்டிருக்கோம். ஸோ அப்போ 24 ஸ்லாட்ல இருந்து மெமரி இன்ஸ்டால் ஆயிருக்கு. மெமரியோட ஃப்ரீக்வன்சி இதுதான் ஃப்ரீக்வன்சி. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், ஒரு மெமரி வந்து நீங்கள் சப்போஸ் ரீப்ளேஸ் பண்ணுறீங்கன்னா அந்த மெமரி டிம்மா, ஆர் டிம்மா இல்லை எல்ஆர் டிம்மான்னு பார்க்கணும். அதோட ஆப்ரேட்டிங் ஃப்ரீக்வன்சி என்னன்னு பார்க்கணும், சைஸ் பார்க்கணும். சரிங்களா? இப்போ இதில் பார்த்தீங்கன்னா டிம் எல்லாமே டிம் ப்ராசர் 1ல வந்து என்ன போட்டிருக்கோம், ப்ராசர் 2ல என்ன போட்டிருக்கோம்னு பாருங்க. 64 GB போட்டிருக்கோம். இப்போ ஒரு ரேம் ஃபெயிலியர்னா இதில் 64 GB RAM தான் நீங்கள் போடணும், இந்த ஸ்பீடு தான் நீங்கள் போடணும், ஆர்டிம் தான் நீங்கள் போடணும். அப்படி நீங்கள் மாற்றி அந்த ரேமை நீங்கள் போட்டீங்கன்னா கம்பேட்டபிள் இஷ்யூ வரும். மேபி அது ஷட் டவுன் ஆகலாம், ஹங்கில் போகலாம், ஏதாவது பிரச்சனை வரும். சரிங்களா? இந்த இதை கன்சிடர் கண்டிப்பாக பண்ணணும். இதை பற்றி நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருக்கேன், பட் ஏம் ஷோயிங். இப்போ இங்கே குட் இன்யூஷன் இருக்குல்ல, இந்த இடத்துல இன்ட்டு மார்க் இருந்தால் அந்த டிம்மு பிரச்சனை அர்த்தம். அப்புறம் நெட்ஒர்க் கார்டை பொறுத்த வரைக்கும் என்னென்ன நெட்ஒர்க் கார்ட்ஸ்லாம் இது இருக்குது இதை பாருங்க. ஹெச்பி எஃப்சி இதில் பாருங்க, HPE 16 gigabyte 1P, 1Pனா one board single போர்ட்னு அர்த்தம், எஃப்சினா ஃபைபர் சேனல்னு அர்த்தம். ஹெச்பிஏ கார்டு ரெண்டு ஹெச்பிஏ கார்டு இதில் இருக்குது, சிங்கிள் போர்ட் ஹெச்பிஏ கார்டு ரெண்டு இருக்குது. அடாப்டர் 3ல ஈத்தர்நெட் கார்டு ஒன்று இருக்குது, 25 gigabyte Ethernet card இருக்குது, 2P 2 port Ethernet card இருக்குது. அந்த ஈத்தர்நெட் கார்டோட ஐபி அட்ரஸ் ப்ளஸ் அதோட மேக் அட்ரஸ் நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இது எம்படட் எல்ஓஎம். எம்படட் எல்ஓஎம்னா நம்ம மதர் போர்ட்லேயே இருக்கிற ஒரு ஈத்தர்நெட் போர்ட் இது. 1 கிகாபைட் ஈத்தர்நெட் போர்ட்டு. இதில் 4 போர்ட் இருக்குது. பட் ஒரே ஒரு போர்ட்டில் தான் நம்ம வந்து கனெக்ட் பண்ணியிருக்கோம், சர்வர் வந்து கனெக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ டிவைஸ் இன்வென்ட்ரின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு. இந்த டிவைஸ் இன்வென்ட்ரி நீங்கள் செலக்ட் பண்ணீங்கன்னா உங்க ஹார்ட்வேர்லாம் என்னென்ன ஃபிம்மர் வெர்ஷன் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம், ஸ்டேட்டஸ் பார்த்துக்கலாம். சொல்லியிருக்கோம் இல்லையா, ஃபிம்மர் வெர்ஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபிம்மர் வந்து உங்களுக்கு டவுன் கிரேடாக இருந்துச்சு அப்படின்னா ஏதாவது இஷ்யூ கண்டிப்பாக வந்துகிட்டே இருக்கும், கண்டிப்பாக ஏதாவது இஷ்யூ வந்துகிட்டே இருக்கும். ஸோ ஃபிம்மர் வந்து நீங்கள் இதை அப்டேட் பண்ணி ஆகணும், டவுன் கிரேட் லேட்டஸ்ட் இல்லை அப்படின்னா அந்த வருஷம் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். தென் அனதர் ஆப்ஷன் இருக்குது, ஃபிம்மர் நீங்கள் செலக்ட் பண்ணி இங்கே ஃபிம்மர் இருக்குது. இதை செக் பண்ணாலும் உங்களுக்கு தெளிவாக காமிச்சிருது. உங்களோட சாஸ் ஹெச்டிடி, சாஸ் ஹெச்டிடினா ஹார்ட் டிஸ்க் 2 ஹார்ட் டிஸ்க் இருக்குது, 300 GB 2 hard disk இருக்குது, அதோட ஃபிம்மர் வெர்ஷன் இது. ஈத்தர்நெட் அடாப்டர், இது ஒரு ஈத்தர்நெட் அடாப்டர், இது ஒரு ஈத்தர்நெட் அடாப்டர். இதில் பாருங்க, இது எஸ்எஃப்பி, இது எஸ்எஃப்பியில் கனெக்ட் ஆயிருக்கு. இது ஈத்தர்நெட் அடாப்டர், இதோட ஃபிம்மர் வெர்ஷன். இது எம்பரட் தமிழ் எம்பரட் எல்ஓஎம் அப்படின்னா நம்ம மதர் போர்ட்லேயே அட்டாச் ஆயிருக்குது, அப்படி தானே? AOL AO ALOM LOM
ஆமா, எம்பெடட்னா mother board, on board.
On போர்டில் அட்டாச் ஆயிருக்குது, கரெக்ட் தானே?
ஆமா ஆமா ஆமா.
இது வந்து டாக்டர் கார்டில் வருமா? டாக்டர் கார்டில் வராதா?
எது இது டாட்டர் கார்டுல வராது.
வராது. எம்பரட் வந்து டாக்டர் கார்டில் வராது,
ஆஹா ஆஹா.
இன்பில்டு.
எல்லாமே அது இன்பில்டு உங்களுக்கு டாட்டர் கார்டு.
ஸோ இது வந்து எம்பரட் ரைடு அப்படின்னா ரைடு கண்ட்ரோலர் இது, ஸ்மார்ட் அரே ரைடு கண்ட்ரோலர் இது. நான் சொல்லியிருக்கேன், ரைடு கண்ட்ரோலர் ஃபெயிலியர் ஆச்சு அப்படின்னா ரெண்டு ஹார்டிஸ்க்குமே உங்களுக்கு பூட் ஆகாது.
ஆன் போர்டு இல்ல இல்ல, இது ஆன் போர்டு இல்ல,
இது எம்பரட் ஆன்போர்டு கிடையாதுண்ணே.
இது ஆன் போர்டு, இது ஆன் போர்டு கார்டு. இன்னொரு கார்டு வரும், அது வந்து இது எக்ஸ்ட்ரா ஆட் ஆன் கார்டு.
ம் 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 ஸோ இதுலேயே உங்களுக்கு
ஏன்னா இது வந்து லிமிட்டடா தான் சப்போர்ட் ஆகும். இந்த ஆன் போர்டு கார்டு வந்து எப்படின்னா உங்களுக்கு ரைடு 1 0 மட்டும் தான் சப்போர்ட் ஆகும். ஸோ
ஓகே.
நீங்க எக்ஸ்ட்ரா உங்களுக்கு ஃபீச்சர்ஸ் வேணும் அப்படின்னா நீங்க அந்த ரைடுக்கு வந்து திரும்ப வந்து அப்கிரேட்.
இப்போ ரைடு 5 போடணும் அப்படின்னா நம்ம எக்ஸ்டர்னலாக கனெக்ட் பிசிஐல போட்டு கனெக்ட் பண்ணிக்கணும்.
ஆமா.
Okay okay fine. இதில் ஹெச்பிஏ இருக்குது. இந்த ஹெச்பிஏ பார்த்தீங்கன்னா ரெண்டு ஹெச்பிஏ கார்டு கனெக்ட் பண்ணியிருக்காங்க. பிசிஐ ஸ்லாட் 1ல ஒன்று கனெக்ட் ஆயிருக்கு, பிசிஐ ஸ்லாட் 2ல ஒன்று கனெக்ட் ஆயிருக்கு. இதில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். தென் நம்மகிட்ட ILO version 5 இருக்குது. லாஸ்ட் அப்டேட்டட் வெர்ஷன் என்ன? இன்டெலிஜென்ட் போர்ஷனிங் இது.
ஸோ பவர் அண்ட் தெர்மலில்
சார். சார்.
சொல்லுங்க.
இப்போ மேல ஃபிர்ம்வேர் காட்டுனீங்க இல்லைங்க சார்?
ஆமா.
இப்போ அவ்வளோ ஸ்டெப் ஒரு 15 ஸ்டெப் இருக்கு. அந்த எல்லாத்துக்குமே ஃபிர்ம்வேர் வெர்ஷன் வந்து அவங்க மேபி லோவர் வெர்ஷன் தான் அப்டேட் பண்ணுமா சார் இவ்வளவும்?
இது எல்லாமே நீங்க செக் பண்ணணும். நான் சொன்னேன் இல்லையா, ஹார்ட் டிஸ்க் கண்டிப்பாக அப்டேட் பண்ணணும், ஈத்தர்நெட் அப்டேட் பண்ணணும், அப்புறம் ரைடு கண்ட்ரோலர் அப்டேட் பண்ணணும், HPA, ILO, bias, இது எல்லாமே இம்பார்ட்டன்ட் ஃபிர்ம்வேர் கண்டிப்பாக நீங்கள் அப்டேட் பண்ணி தான் ஆகணும்.
ம். Okay okay sir.
So இதுலேயே பார்த்தீங்கன்னா அப்டேட் ஃபிர்ம்வேர் ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்க. அல்லது நீங்கள் ஃபிர்ம்வேர் டவுன்லோட் பண்ணி அப்லோட் பண்ணிக்கலாம்.
ஓ, ஸ்பெசிஃபிக்காக இப்போ நம்ம ஐஎல்ஓக்கு மட்டும் ஃபிர்ம்வேர் அப்டேட் பண்ணால் இதுலேயே அப்டேட் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம். இல்லை, not only ILO, நீங்கள் ஹார்ட் டிஸ்க், பயாஸ் எல்லாமே இதுலேருந்தே பண்ணிக்கலாம்.
Okay okay sir.
இது வந்து பவர் தெர்மல், உங்களோட பர்டிகுலர் உங்க சர்வரோட கரண்ட் என்ன வோல்டேஜ் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். வாட்ஸ், இதுல பவர்ல வாட்ஸ், நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. நீங்க அதுல எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்த்தா நிறைய தெரியும். ஃபேன், என்னென்ன ஃபேன் ரன் ஆகிட்டு இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் டோட்டல் 7 ஃபேன்ஸ் ரன் ஆகிட்டு இருக்கு. எல்லாமே ஓகேல இருக்கு. இது ஏதாவது ஃபேன் ஃபெயிலியர்னா நம்ம மாத்துற மாதிரி வரும். பூட் ஆர்டர், பூட் ஆர்டர்ல வந்து நான் சொல்லியிருக்கேன், பூட் மோட் வந்து எப்பயுமே UEFI தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். லெகசி பயாஸ் வந்துட்டு இப்போ யாரும் யூஸ் பண்றது இல்லை. ஏன்னா லெகசி பயாஸ் வந்து சில லேட்டஸ்ட் ஓஎஸ் சப்போர்ட் பண்ணாது. UEFI மட்டும் தான் லேட்டஸ்ட் ஓஎஸ் சப்போர்ட் பண்ணும். ஸோ அந்த பயாஸ் மோடு இங்கே சேஞ்ச் பண்ணால் சேஞ்ச் பண்ணிக்கலாம். லெகசியா யூஎஃப்ஐங்க அது எப்பயுமே UEFI தான் நம்ம கொடுக்கணும். சர்வர் பூட் ஆர்டர் நான் சொல்லியிருக்கிறேன். பூட் ஆர்டர் எப்பயுமே ஹார்ட் டிஸ்க் தான் ஃபர்ஸ்ட் இருக்கும். VMware ESX install பண்ணால அதான் ஃபர்ஸ்ட் பூட்டா இருக்கணும், சரிங்களா? ஃபர்ஸ்ட் பூட் மாறி இருந்ததுன்னா பூட் தப்பு, கரெக்டாக ப்ராப்பராக பூட் ஆகாது, பிரச்சனைகள் வரும் அதுல. ஃபிர்ம்வேர் ஸ்டேட்டஸ் எகைன் இதுல ஃபிர்ம்வேர் என்ன வெர்ஷன் பார்த்துக்கலாம். Okay, yeah, that's it. So இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு ILO ஐடிராக் எவ்வளவு இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இதுல டவுட்ஸ்னா கேளுங்க. Let's close session.
இப்போ இந்த ஃபிம்வேர்லாம் அப்டேட் பண்றோமே, அப்போ வந்து அதுக்கு டவுன் டைம், ரீஸ்டார்ட் எல்லாம் அப்படியே தேவைப்படுமா?
கண்டிப்பா தேவைப்படுங்க. கரெக்டான கொஸ்டின் கேட்டீங்க, நான் சொல்ல மறந்துட்டேன். அஃப்கோர்ஸ் நீங்க வந்து டவுன் டைம் வாங்கி தான் அதை பண்ணவே செய்யணும். ஃபிர்ம்வேர் அப்கிரேட் பண்றப்ப டெஃபினட்டா அந்த ரீஸ்டார்ட் ஆகும். அண்ட் ஆல்சோ ஃபிர்ம்வேர் அப்கிரேட் பண்றப்ப நிறைய டைம் எடுக்கும். பயாஸ் ஃபிர்ம்வேர்லாம் அப்டேட் பண்ணீங்கன்னா ஒரு 40 நிமிஷம் 30 மினிட்ஸ் மேலே ஆகும். கண்டிப்பா 30 மினிட்ஸ் மேலே கண்டிப்பா ஆயிரும். அதனால ஒரு 2-3 ஹவர்ஸ் டவுன் டைம் எடுத்துக்கோங்க ஃபிர்ம்வேர் அப்கிரேட் போறீங்க அப்படின்னா. ஏதாவது ஃபிர்ம்வேர்ல பிரச்சனை இருந்துச்சுன்னா டைம் எடுக்கும். அதனால நீங்க 2-3 ஹவர்ஸ் 3 ஹவர்ஸ் டைம் எடுத்து டவுன் டைம் வாங்கிக்கோங்க ஃபிர்ம்வேர் அப்கிரேட் பண்ணுறப்ப. சரிங்களா? Okay, any other doubt guys?
Sir, இந்த டாக்குமெண்ட் கொஞ்சம் ஷேர் பண்றீங்களா சார்? கோ த்ரூ பண்றது.
இல்லை, இந்த டாக்குமெண்ட் நான் உங்களுக்கு சொல்கிறேன், இது ஷேர் பண்ண முடியாது, ஏன்னா கொஞ்சம் இன்டர்னல் டாக்குமெண்ட் இது. இதில் கோத்ரூ பண்ண ஒன்றுமே கிடையாதுங்க. நீங்கள் ஜஸ்ட் நீங்கள் நோட்ஸ் மட்டும் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இன்டர்வியூவில் வந்துட்டு பெருசாக இதெல்லாம் கேட்க மாட்டாங்க. ஓகேங்களா? இன்டர்வியூவில் கேட்கக்கூடியது என்னன்னா, what is ILO, what is iDRAC, அதை பற்றி தெரியுமான்னு கேட்பாங்க. மற்றபடி இந்த ஆப்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் சொல்கிறேன். உங்களுக்கு வந்து தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னு தான் சொல்கிறேன்.
ஓகே.
இது எல்லாமே நீங்கள் கோத்ரூ பண்ண வேண்டிய அவசியமும் கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும். ஓகே, இன்னும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் இருக்குது, அதை உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஸோ இப்போ ஸ்க்ரீன் தெரியுதா? இது வந்து இப்போ லேட்டஸ்டா ஒரு சர்வர்ல இஷ்யூ வந்துச்சு, அதை நான் இப்போ எடுத்து வச்சிருக்கேன். இதுல பாத்தீங்கன்னா டெல்லோட இது ஐடிராக்கோட இது, இதுல சிஸ்டம் ஹேஸ் கிரிட்டிகல் இஷ்யூன்னு போட்டிருக்கு பாத்தீங்களா? சம்மரியில பாத்தீங்கன்னா டேஷ்போர்ட்ல பாத்தீங்கன்னா சிஸ்டம் ஹேஸ் கிரிட்டிகல் இஷ்யூன்னு போட்டிருப்பாங்க. அப்ப இதுல ஒரு ஹார்ட் டிஸ்க் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இதுல பாருங்க, there is storage option இருக்கும், அதுல there is option physical disk. இந்த பிசிக்கல் டிஸ்க்ல பார்த்தோம்னா நமக்கு ரெண்டு ஹார்ட் டிஸ்க் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இது ரெய்டு 5ல கான்ஃபிகர் பண்ணியிருந்தது, ரெண்டு ஹார்ட் டிஸ்க் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அதனால டேட்டா கொஞ்சம் லாஸ் ஆச்சு. இதுல ஹார்ட் டிஸ்க் ஸ்லாட் நம்பர் 4ல இருக்க ஒரு ஹார்ட் டிஸ்க், ஸ்லாட் நம்பர் 6ல இருக்க ஹார்ட் டிஸ்க் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இது வந்து ஒரு ஹைப்பர்வி சர்வர். இந்த ஹைப்பர்வி சர்வர்ல வந்து லோக்கல்ல வந்து டேட்டா வச்சிருந்தோம், நம்ம ஷேர்டு ஸ்டோரேஜ்ல வைக்காம லோக்கல்ல வச்சிருந்தோம். அதனால இப்போ பிரச்சனை ஆச்சு எங்களுக்கு. இது இப்போ லேட்டஸ்டா அது வந்து ஒரு இஷ்யூ வந்துச்சு. ஸோ ஃபெயிலியர் அப்படிங்கிறப்ப நமக்கு இந்த இடத்துல தெளிவாக காமிச்சிடும். ஸ்லாட் நம்பர் 4, ஸ்லாட் நம்பர் 6 தான் ஃபெயிலியர். அப்போ ரெண்டு ஹார்ட் டிஸ்க் நம்ம வந்து ரீப்ளேஸ் பண்ற மாதிரி இருக்கும். இது ஃபர்தரா டீடைல் வேணும் அப்படின்னா நம்ம டிஎஸ்ஆர் லாக் வந்து அப்லோட் பண்ணணும். இதெல்லாம் பொறுத்த வரைக்கும் நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, டிஎஸ்ஆர் லாக். இந்த டிஎஸ்ஆர் லாக்கை நீங்க அப்லோட் பண்ணீங்கன்னா அவங்க வந்து தெளிவா அனலைஸ் பண்ணி சொல்லிடுவாங்க. ஓகே, தமிழ் இப்போ லேட்டஸ்டா ஒரு டவுட் கேட்கணும்னு நினைச்சேன். ரைடு.